வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஒரு ரொம்ப வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நடந்திருக்கு. எல்லாத்துக்கும் தெரியும், சென்னை கார்ப்பரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு செலக்ட் ஆன டீச்சர்ஸ்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரிப்பன் பில்டிங்கில் கவுன்சிலிங் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டாக கூட்டு வந்து கவுன்சிலிங் நடத்துகிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா இப்போ தமிழ் மேஜருக்கு வந்து முடிஞ்சிருச்சு. தமிழ் மேஜரில் முடிஞ்சுன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து அவங்களுக்கான பள்ளிகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு டெம்பரவரி ஆர்டர் காப்பி தான் கொடுத்துருக்காங்க. எப் அதாவது பெர்மனெண்ட்டாக நம்மளுக்கு வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு ப அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, இனி வந்து சிஎம்கிட்ட வந்துட்டு ஒரு விழா மாதிரி நடத்தி அந்த விழாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து பெர்மனெண்ட்டான அந்த அப்பாயின்மெண்ட் காப்பி வந்து கிடைக்கும். இப்போ கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தற்காலிகமானது. அவங்க வந்து நெக்ஸ்ட் வீக் தான் வந்து பள்ளியில் வந்து ஜாயின் பண்ணுற ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ போன எல்லா ஆசிரியர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து ஒவ்வொரு மேஜராக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஸ்கூல் வந்து காட்டுறாங்க, அதுலேருந்து நம்ம வந்து பிக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த டிபார்ட்மெண்ட் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் வந்து அதில் செலக்ட் ஆன மா அனைத்து டீச்சர்ஸ்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து கவுன்சிலிங் நடத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஏன்னா இது ஒவ்வொன்றா வந்து ஒரு எக்ஸாமில் எழுதி செலக்ட் ஆன இப்போ ரெண்டு டிபார்ட்மெண்ட்டு கூப்பிட்டுட்டாங்க. இவங்களுக்கும் வந்து நிரந்தர பணியாளை இன்னும் கொடுக்காம டெம்ப்ரவரியாக தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து சேர்த்து எல்லாத்துக்கும் மொத்தமாக கொடுக்குற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ விரைவிலே வந்து வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் செலக்ட் ஆன எல்லா டீச்சர்ஸ்களுக்கும் பணியாணை வழங்குவாங்க அப்படிங்கிறதான் இதிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். இதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து சயின்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஒரு சப்ஜெக்ட்டு, தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னால் இங்கிலீஷ், அவங்க மேஜர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க. ஆனால் சயின்ஸுன்னு பொறுத்தனா அதில் நாலு மேஜர் இருக்குது. PHYSICS, கெமிஸ்ட்ரி, சுவாலஜி, பாட்டனி அப்படிங்கிற நாலு கேட்டகரியாக இருக்குது. அப்போ வந்து நாலு மேஜரில் செலக்ட் ஆன டீச்சர்ஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து எல்லாத்துட்டுமே இருந்துச்சு. ஸோ எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வந்து சென்னை கார்ப்பரேஷனில் எப்படி வந்து கவுன்சிலிங் நடத்தியிருக்காங்கன்னா, ஃபிசிக்ஸு, அடுத்து கெமிஸ்ட்ரி, அடுத்து பாட்டனி, அடுத்து சுவாலஜி, பாட்டனி அந்த மாதிரி வந்து கூப்பிட்ருக்காங்க. ஃபிசிக்ஸ் முடிச்சோனையும் கெமிஸ்ட்ரி மேஜரில் இருக்கிற டீச்சர்ஸை வந்து கூப்பிட்ருக்காங்க. இந்த மாதிரி தான் ஆர்டரில் வந்து கூப்பிட்ருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா எந்த ஸ்கூலில் வந்து ஃபிசிக்ஸ் டீச்சர் வாண்டட் அந்த மாதிரியும் பார்த்தா அந்த ஸ்கூல் வந்து அவங்களுக்கு ஷோ பண்ணுறாங்க. அந்த மாதிரியும் வந்து நம்மளுக்கு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்க ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயம்தான் சொல்லணும்.
எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த மூவ்க்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அடுத்தடுத்த மூவ் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அடுத்து அதுக்கு அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து பள்ளி கல்வித்துறையில் இருக்கிற செலக்ட் ஆன டீச்சர்ஸ்களுக்கு அனைவருக்கும் இது வந்து இதே மாதிரி ஒரு மகிழ்ச்சியான நியூஸ் வந்து விரைவிலே வரும். கவுன்சிலிங் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே நடந்து பணியாணையும் எல்லாத்துக்கும் சீக்கிரமாகவே வச்சு ஒரு விழா வச்சே கொடுப்பாங்க. ஸோ அதனால் யாருமே கலக்கம் அடையாதீங்க. என்னடா இப்படி ஒவ்வொரு நாளும் இப்படி தான் சொல்லிகிட்ருக்கு போயிட்டுருக்கே அப்படிங்கிற மாதிரி எல்லா டீச்சர்ஸ்களுக்கும் தோணும். அதான், ஆனால் ஒன்றும் பண்ண முடியாத ஒரு நம்பிக்கை வச்சுருப்போம். இப்போ வந்து அந்த நம்பிக்கை வந்து துளிர் விட்டுருக்கு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக போய் போட்டுட்ருக்கப்போ அடுத்து வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படியும் கண்டிப்பாக கூப்பிட்ருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எல்லா டீச்சர்ஸ்களுக்கும் உள்ளே வந்து ஒரு தெம்பை கொடுக்குது. ஸோ அதோட அந்த நம்பிக்கையோடய நம்ம காத்திருப்போம். அடுத்த ஒரு நல்ல நியூஸ்க்காக நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் வீடியோ நம்ம கண்டிப்பாக நம்ம போடுவோம். இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் போட்டுட்ருக்கதே ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். நம்மளோட தேர்வு எழுதி செலக்ட் ஆன டீச்சர்ஸ் வந்து ஒரு ஒரு ஸ்கூல் செலக்ட் பண்ணுற அந்த ஸ்டேஜுக்கு போனப்போ எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எல்லாருக்குள்ளேயுமே வரும். அந்த நம்பிக்கையோடய நம்ம காத்திருப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.